ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். மே முதல் நாள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் அவிச்ச முட்டை குழம்பு பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து தொழிலாளர் தினத்துக்காக எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சீரகம், மிளகு, சோம்பு, கசகசா, பட்டை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் வர சட்டியில் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு வறுத்து அதை நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு ரெண்டையும் மிக்சியில் போட்டு அதையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை குழம்புக்கு வெங்காயம் ரொம்ப பொடியாக நறுக்கணும். எந்த அளவுக்கு பொடியாக நறுக்கணுமோ அந்தளவுக்கு பொடியாக நறுக்கணும். அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி. தக்காளியும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இப்போ ஒரு சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து அதோட கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தூளை போடணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஆன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா புதினா இலை, எதுக்காகனா கொஞ்சம் வாசத்துக்கு. அதுக்கப்புறமா தக்காளி நல்லா வணக்கி விட்ருங்க. வணங்கினதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அப்புறம் அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஏதாவது இருந்தாலும் சரி போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். என் வீட்டில் ஏதாவது காய்கறி, முக்கியமாக முருங்கைக்காய் இருந்தால் முட்டை குழம்புல போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, போதும். நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா கொதிச்சு வந்தோடனே கொத்தமல்லி தூவி விட்ருங்க. முட்டைக்கு தனியாக வேக வச்சிடணும். எடுத்து இந்த வெ வெந்த முட்டை என்ன பண்ணணும்னா அப்படியே உரிக்க முடியாது, அதை ஒரு பச்சை தண்ணியில் போட்டுடணும். போட்டால் தான் அந்த முட்டை ஓடு இல்லாமல் உரிக்கிறதுக்கு நல்லா வரும். அதே மாதிரி சூட்டோட உரிச்சிங்கன்னா ஓடு உடையாமல் வரும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால சூடு இல்லாமல் உரைச்செடுக்கணும். அதுக்கு பச்சை தண்ணியில் போட்டுறணும். இதுக்கப்புறம் அந்த முட்டையை நாலு அஞ்சாக லைட்டாக அப்படி கீறி விடணும். ஏன்னா குழம்புல போடும்போது அந்த குழம்பு போய் முட்டையில் சாரணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அவிச்ச முட்டையில்.
கீறி விட்டுட்டு அப்படியே முட்டை குழம்புக்குள்ளார போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதான், முட்டை குழம்பு ரெடி. ரொம்ப ஈஸியான முட்டை குழம்பு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.